சுதந்திர தின விழா 79வது ஆண்டாக நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அந்த சமயம் கோட்டையில் திரு பாரத பிரதமர் கொடியேற்று தன்னோட உரையில் பல நன்மைகள் சொன்னார்கள். அதன் வாயிலாக நாங்கள் அனைவரும் பல விஷயங்கள் தெரிந்து கொண்டு அவர் சொல்படி நடந்து கொள்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். நல்முறையில் நடத்தி கொண்டு வரும் நமது பாரத நாட்டு பிரதமர் அவர்களின் செயலாக்கம் எல்லா மக்களையும் மனதார ஈர்க்கிறது. குறிப்பாக நீர்மின் திட்டம் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயிகள் பெருவாழ் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நமது பாரத நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை முக்கியப்படுத்தி உத்வேகப்படுத்தி அவர்களையும் அவருடைய சிந்தனையை துளிகளையும் கேட்டறிந்து அதன் பிரகாரம் செயல்படுகிறார்கள் நம்ம பாரத நாட்டு பிரதமர். அது மட்டும் இல்லாமல் நிலத்திலும் சரி, நீர்நிலைகள் கடலிலும் சரி, புதிதாக தொழிற்சாலைகள் ஆரம்பித்து நம்மளுடைய இளைஞர்களுக்கெல்லாம் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு அளிக்குமாறு நம்மளுடைய பாரத நாட்டு பிரதமர் மோடியோட திட்டம் மிக விமர்சையாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாரத நாட்டில் இருக்கின்ற எல்லா பிரஜைகளும் நல்ல முறையில் வாழ வேண்டும், சுகமாக வாழ வேண்டும் என்று கூடிய விரைவில் இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்க வேண்டும் என்று ஒரு மனதாக உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய பாரத பிரதமர் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெங்கே அதர்மங்கள் ஓங்கி நிற்கிறதோ அங்கெல்லாம் கிருஷ்ண பரமாவட்டம் உறுதுணையாக வந்து நமக்கு பாரத பிரதமர் தோள் கொடுத்து தூக்கிவிட்டு நம்மளை உத்வேகப்படுத்துகிறார்கள். ஆகவே நாம் எல்லாம் சேர்ந்து இந்த பாரத நாட்டின் பிரதமருக்கு பல கோடி நன்மைகள் செய்து நன்றிகள் உரைத்து நாம் வாழ்த்துவோம். நன்றிகள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த பாரத நாட்டுக்காக ஒவ்வொரு இளைஞர்களும் நான் தன்னுடைய மனதார் உத்வேகப்படுத்தி முன்னிலை வந்து எல்லா பணிகளும் தானே ஈடுபட்டு நல்ல முறையில் நடத்த வேண்டும். மேலும் இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தமாக சிப்புகள், மற்ற எலக்ட்ரானிக் சம்பந்தமாக தானே தயாரித்து நம்ம நாட்டில் தயாரித்து நம்ம செயல்பட வேண்டும். சுதேசி இயக்கமாக நம்ம நடத்த வேண்டும் என்று பாரத பிரதமருடைய கனவு கூட. அதில் நாம் பங்களிக்குமாறு நாம் அவர் சொல்படி நடப்போம். பாரத மாதா கி ஜெய்.